கடலோடு பாலைவனம் கைகுலுக்கும் தேசம் Namibia. தென்னாப்பிரிக்காவில் உள்ள ஒரு கடலோர நாடு. அட்லாண்டிக் பெருங்கடலின் அலைகள் நபீப் எனும் பாலைவனத்தின் முகத்தில் பன்னீர் தெளிக்கிறது. இந்த தேசத்தில் நமீபியாவின் புல்வெளிகளுக்கு நடுவில் ஆயிரக்கணக்கான வட்டங்கள் தோன்றுகின்றன. தேவதை வட்டங்கள் என அந்த வட்டங்கள் அழைக்கப்படுகின்றன. வட்டங்களின் விட்டம் 2 மீட்டரிலிருந்து 15 மீட்டர் வரை வளரும். தேவதை வட்டங்கள் நமீபியாவில் மட்டுமல்ல, அங்கோலாவிலும் தோன்றுகின்றன. அங்கோலாவிலிருந்து தெற்கே சுமார் 2400 கிலோமீட்டர் நீளத்திற்கு வட்டங்கள் தோன்றுகின்றன. 1971ஆம் ஆண்டு வட்டங்கள் ஆய்வு செய்யப்பட்டன. ஆனால் வட்டங்கள் எதனால் தோன்றுகின்றன என்பதற்கான காரணம் எதுவும் கண்டறியப்படவில்லை. உள்ளூர் ஹிம்பா மக்களின் கூற்றுப்படி இந்த வட்டங்கள் பூமியின் கீழ் வாழும் டிராகனால் ஏற்படுகின்றன. அது உமிழும் சுவாசம் மேற்பரப்பில் தாவரங்களை கிட்டத்தட்ட சரியான வட்டங்களில் எரிக்கிறது. இதுதான் உண்மையா? உண்மையான காரணம் என்ன? அந்த காரணத்தை அறிந்து கொள்வதற்கு முன்னால் நமீபியாவை பற்றி நாம் சிறிது அறிந்து கொள்வோம். மிகவும் வறண்ட நிலப்பரப்புகள் காரணமாக இது சில நேரங்களில் கடவுள் கோபத்தில் உருவாக்கிய நிலம் என்று அழைக்கப்படுகிறது. Namibia என்ற பெயர் உள்ளூர் வார்த்தையான நமீப் என்பதிலிருந்து வந்தது. பரந்த மற்றும் வெற்று இடம் என்பது அதன் பொருள். இதன் மேற்கு எல்லை அட்லாண்டிக் பெருங்கடல், வடக்கே அங்கோலா மற்றும் ஜாம்பியா, கிழக்கில் போட்ஸ்வானா, கிழக்கு மற்றும் தெற்கில் தென்னாப்பிரிக்காவுடன் நில எல்லைகளை பகிர்ந்து கொள்கிறது. Namibia மற்றும் கலஹாரி பாலைவனங்களுக்கு இடையில் அமைந்துள்ள Namibia 8,25,615 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட உலகின் 34வது பெரிய நாடு.
மத்திய பீடபூமி, நமீப், கிரேட் எஸ்கார்ப்மெண்ட் என்று நமீபிய நிலப்பரப்பு 5 புவியியல் பகுதிகளைக் கொண்டுள்ளது. நமீப் என்பது நமீபியாவின் முழு கடற்கரையோரத்தில் நீண்டு கிடக்கும் அதிவறண்ட சரளை சமவெளிகள் மற்றும் குன்றுகளின் பரந்த விரிவாக்கமாகும். நமீபிற்குள் உள்ள பகுதிகளில் எலும்புக்கூடு கடற்கரை, காக்கோவெல்ட், மத்திய கடற்கரையின் விரிவான நமீப் மணல் கடல் ஆகியவை அடங்கும். கிரேட் எஸ்கார்ப்மெண்ட் மண்ணுடன் பாறைகள் நிறைந்ததாக இருந்தாலும் நமீப் பாலைவனத்தை விட இது அதிக உற்பத்தி திறன் கொண்டது. கலஹாரி பாலைவனம் தென்னாப்பிரிக்க மற்றும் போட்ஸ்வானா வரை பரவியுள்ள ஒரு வறண்ட பகுதி. கலஹாரி பாலைவனம் என்று அறியப்பட்டாலும் சில பசுமையான பகுதிகள் உட்பட பல்வேறு சூழல்களை கொண்டுள்ளது. 5000த்திற்கும் மேற்பட்ட தாவர வகைகளுக்கு பிறப்பிடமாக உள்ளது. தலைநகர் விண்ட்ஹோக் நமீபியாவின் மிகப்பெரிய நகர்ப்புற குடியேற்றமாகும். Namibia துணை சஹாரா ஆப்பிரிக்காவில் மிகவும் வறண்ட நாடு மற்றும் நிலத்தடி நீரை பெரிதும் சார்ந்துள்ளது. நமீபியாவில் கடந்த நூற்றாண்டில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆழ்துளை கிணறுகள் தோண்டப்பட்டன. இவற்றில் 1/3 பங்கு தற்போது வறண்டுவிட்டன. நமீபிய மக்கள் தொகையில் பெரும்பான்மையானவர்கள் பாண்டு மொழி பேசும் வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள். மக்கள் தொகையில் பாதியாக உள்ள இவர்கள் நாட்டின் வடக்கில் வசிக்கின்றனர். பிற இனக்குழுக்கள் ஹெரேரோ மற்றும் கிம்பா மக்கள். நமீபியாவின் மக்கள் தொகையில் 80-90% கிறிஸ்தவ சமூகம் உள்ளது. 10-20% மக்கள் பூர்வீக நம்பிக்கைகளை கொண்டுள்ளனர். மங்கோலியாவிற்கு அடுத்தபடியாக குறைவான மக்கள் தொகை கொண்ட நாடு Namibia. 2017ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 3.8 பேர் மட்டுமே வசித்தனர். நாட்டின் தற்போதைய மக்கள் தொகை 30,22,041 பேர். மக்கள் நமீபியன்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். Namibia தென்னாப்பிரிக்காவால் நிர்வகிக்கப்பட்ட போது ஆப்பிரிக்கான்ஸ், ஜெர்மன் மற்றும் ஆங்கிலம் ஆகியவை அதிகாரப்பூர்வ மொழிகளாக சம அந்தஸ்தில் இருந்தன. 1990இல் நமீபிய சுதந்திரத்திற்கு பிறகு ஆங்கிலம் நாட்டின் ஒரே அதிகாரப்பூர்வ மொழியாக்கப்பட்டது. அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மொழிகள் ஆப்பிரிக்கான்ஸ், ஜெர்மன், ஒட்ஜிஹெரேரோ, கோகோ கொவாப், ஒஷிவாம்போ, ருக்வாங்கிலி, செட்ஸ்வானா, ஸ்லோசி, குங், ஜிசிரிகு, திம்புகுஷு ஆகியவை ஆகும். தேவதை வட்டங்கள் தோன்றுவதற்கான காரணம் என்ன?
டிராகனின் மூச்சு என்றும் கடவுளின் கால்தடங்கள் என்றும் கூறப்பட்ட வந்த கூற்றுக்களை தகர்த்தெறிந்துவிட்டு புதிய ஆராய்ச்சி புறப்பட்டிருக்கிறது. ஹம்பர்க் பல்கலைக்கழகத்தின் ஜெர்மன் உயிரியல் பேராசிரியர் நோர்பர்ட் ஜூர்ஜன்ஸ் காரணத்தை கண்டுபிடித்துள்ளார். ஒவ்வொரு வட்டத்தையும் கூர்ந்து ஆராய்ந்தபோது மணல் கரையான் 100% வட்டங்களிலும் காணப்பட்டது. மண்ணில் நீர் ஊடுருவி நிலத்தடியில் குவிந்து வறண்ட நிலையிலும் மண் ஈரமாக இருக்க அனுமதிக்கிறது. நிலத்தடி நீர் தேங்குவதால் வட்டத்தின் ஓரங்களில் புற்கள் வளரும். கரையான்கள் அதை உண்பதால் வட்டத்தின் அளவை மெதுவாக அதிகரிக்கிறது. இந்த நடத்தை காரணமாக மணல் கரையான்கள் தங்கள் சொந்த உணவு மற்றும் நீர் ஆதாரத்தை வளர்த்து வட்டமான அமைப்பை உருவாக்குகின்றன. கரையான்கள் தாவரங்களை உட்கொள்வதன் மூலமும் மண்ணில் துளையிட்டு வளையத்தை உருவாக்குவதன் மூலமும் தேவதை வட்டங்கள் உருவாகுகின்றன. காலம் காலமாக நம்பப்பட்டு வந்த கட்டுக்கதைகளை கடைசியில் கரையான்கள் அரித்துவிட்டன. Namibia வின் ஓட்ஜோ சோன்ஜுபா பகுதியில் தனியார் நிலத்தில் 1986ஆம் ஆண்டு ராஜர் எல்லிஸ் என்பவரால் ஒரு குகை கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் நுழைவாயிலிருந்து எழும் ஈரமான காற்று டிராகனின் சுவாசத்தை ஒத்திருப்பதால் டிராகனின் மூச்சு குகை என குகைக்கு பெயரிடப்பட்டது. இந்த குகையானது நிலத்தடி ஏரியை கொண்டுள்ளது. கிட்டத்தட்ட 4.9 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. ஏரி மேற்பரப்பிலிருந்து சுமார் 330 அடி கீழே அமைந்துள்ளது. இதன் மொத்த ஆழம் 673 அடியாகும். நமீப் தென்னாப்பிரிக்காவில் உள்ள ஒரு கடலோர பாலைவனமாகும். இது அங்கோலா, Namibia மற்றும் வடமேற்கு தென்னாப்பிரிக்காவின் அட்லாண்டிக் கரையோரங்களில் 2000 கிலோமீட்டர்கள் வரை நீண்டுள்ளது. இங்குள்ள மணல் திட்டுகள் சில 300 மீட்டர் உயரமும் 32 கிலோமீட்டர் நீளமும் கொண்டவை. பல சிறிய குடியேற்றங்களையும் பூர்வீக மேய்ச்சல் குழுக்களையும் தவிர வேறு மனிதர்கள் வசிக்காத பகுதி. நமீப் பாலைவனம் டங்ஸ்டன், உப்பு மற்றும் வைரச் சுரங்கத்திற்கான ஒரு முக்கிய இடமாகும்.